அவரை பற்றி அவருடைய ஆளுமை என்ன என்றால், அவர் மறைவை நினைத்து பாருங்கள். 2 ஆண்டுகள் மட்டுமே முதலமைச்சராக இருந்தார். அதில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் நோயாளி. அவருடைய இறுதி காலத்தில் படுக்கையிலே இருந்தார். அவர் முழுமையாக ஆண்டது என்பது ஓராண்டு அல்லது 1.5 ஆண்டு இருக்கலாம். ஆனால் அவர் மறைந்த பொழுது Guinness book of world record சொல்லுகிறது, உலக வரலாற்றில் மிக அதிகமான பேர்கள் கலந்து கொண்ட சவ ஊர்வலம் அண்ணாவின் சவ ஊர்வலம். அவர் மறைந்த பொழுது தமிழகம் அழுதது. இது வெறும் உருவகம் அல்ல, அல்லது வெறும் அலங்காரம் அல்ல, பச்சை உண்மை. அண்ணா மறைந்த பொழுதுதான் தமிழகத்திலே இருக்கிற அத்தனை மக்களும் சென்னைக்கு வர வேண்டும் என்று வந்தார்கள். யாரும் திட்டமிடாமல், யாரும் சொல்லிக் கொடுக்காமல் கிடைத்த வாகனங்களிலே வந்தார்கள். லாரியிலே வந்தார்கள், பேருந்திலே வந்தார்கள், ரயிலிலே வந்து மேலே கூரையில் அதிகாரிகள் சொன்னதை கேட்காமல் அமர்ந்து சிதம்பரத்துக்கு பக்கத்திலே 70 பேர் செத்தான். அண்ணா அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று தமிழகத்துக்கு தெரியும். அவர் இறந்து விட்டதாக ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே ஒரு செய்தி வந்தது. அங்கே இருந்த டாக்டர் சாந்தா என்று என்னுடைய நினைவு, ஒரு இறந்ததாகவே நினைத்தார்கள். அவருக்கு ஏதோ ஒரு செயற்கையெல்லாம் கொடுத்து ஒரு பிழைக்க வைத்தார். மீண்டும் ஒரு வாரம் இருந்தார். ஆக தமிழ்நாட்டு மக்களுக்கு அண்ணா சாக கிடக்கிறார் என்பது தெரியும், செத்து விட்டார் என்ற செய்தியே வந்தது தெரியும். ஆக சாகப் போகிறார் என்று எதிர்பார்ப்பிலே இருந்த மக்களுக்கு அவர் சாவை தாங்க முடியவில்லை. அவர் பிணத்தை பார்ப்பதற்கு வந்தார்கள். லாரியிலும் பஸ்ஸில் எப்படி கூட்டம்! வந்தவர்கள் மட்டுமல்ல, என்னை போல் வராதவர்களும் உண்டு. இருந்த இடத்திலே இருந்து எத்தனை பேர் செத்தானோ. அண்ணாவினுடைய சவத்தை நம்முடைய ராஜாஜி ஹாலில் உள்ள வைத்து விட்டார்கள் தெரியாம. உள்ள வைத்த உடனே இருக்கிற அத்தனை பேரும் கூரை மேலே ஏறி அவர்கள் கையாலேயே கூரையை பேர்த்தார்கள். அண்ணா உடம்புல ஒரு கல் விழுந்தது. அதற்கு பிறகுதான் நம்முடைய திருச்சி ராபின்னு நினைக்கிறேன், அவர் ஏதோ சொல்லி என்னைய உள்ள வச்சிருக்கீங்க, வெளியே கொண்டு போய் வைங்க என்று சொன்ன பிறகு அண்ணாவை வெளியே கொண்டு வந்து வைத்தார்கள். இல்லாவிட்டால் அந்த கட்டடத்தை இடிச்சிருப்பான். ஏனென்றால் அண்ணாவின் உடலை தொட்டுவிட அவ்வளவு ஆசை. அதை தோழர் சம்பத் அண்ணா இறந்த பின்னாலே சொன்னார், பெரிய அறிவாளி என்று நினைத்துக் கொண்டு அதை காட்டுமிராண்டி கூட்டம் என்றார். அடங்கொணாத பாசமும் அந்த பரிவும் அவருடைய துன்பத்தையும் அவர்கள் தாங்க முடியவில்லை என்கிற உண்மையை அந்த ஆளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சம்பத் காட்டுமிராண்டி கூட்டம்னு சொன்னான் ஒரு கூட்டத்தில்.
ஆனால் உண்மை என்ன? இன்றைக்கு பல்வேறு புத்த தூபிகள் இருக்கின்றனவே, அவையெல்லாம் என்ன? அது உண்மையோ பொய்யோ, புத்தருடைய உடல் பாகங்கள் வைத்து கட்டப்பட்டதுதான் அத்தனை ஸ்தூபிகளும். கண்டியில அவர் பல்லு இருக்குங்கிறான், மகமது நபியினுடைய மயிர் முடி காஷ்மீர்ல இருக்குங்கிறான். எனவே பெரியவர்களுடைய அடையாளமாக அவர்கள் உடலை எடுத்துக்கொள்வது என்பது நம்முடைய மரபுல இருக்கு. அண்ணா மட்டும் கிடைத்திருந்தால் கைகால பிச்சை எடுத்துட்டு போயிருப்பான். காலமெல்லாம் தன்னோடு அண்ணா இருப்பதாக சொல்லுவதற்கு. அப்படி நடந்தது. வெளியே அண்ணாவுடைய உடலை வைத்தார்கள். பிணத்தை பார்க்க போறோம்னு தெரிஞ்சுதான் பார்க்க வந்தார்கள். கட்டுமஸ்தான உடலுடைய 8 பேர்கள் அண்ணாவை பார்த்த உடனே செத்தான் அந்த இடத்துல. இது வரலாறு. செத்த அண்ணாவை பார்க்க போனவனை அண்ணாவை பிணமாக அவனால் பார்க்க முடியவில்லை. எத்தனை பேர் வந்தார்கள்? கோடீஸ்வரன் வந்தான், பஞ்சை பராரி ஏழைகள் வந்தார்கள், கிறிஸ்தவன் வந்தான், முஸ்லிம் வந்தான், இந்து வந்தான். பரம நாத்திகனான அண்ணாவுக்கு எல்லா கோயில்களிலும் பூசை செய்து அவருக்கு திருநீரும் பிரசாதமும் அனுப்பப்பட்டன. தேவாலயங்களிலே பூஜைகள் நடந்தன, பள்ளிவாசல்களிலே தொழுகை நடந்தது. அந்த நாத்திகனுக்கு ஏன் அப்படி நடந்தது? அந்த மாதிரி எப்படிப்பட்ட மக்கள் வந்தார்கள் என்பதை பி. ராமமூர்த்தி ராஜ்யசபையில பேசுகிற பொழுது சொன்னார். P. Ramamurthy, I do not think it is necessary for me to pay a word of tribute to the memory of Sri Annadurai. After all, what is the value of tribute by words when compared to the spontaneous tribute that was paid by millions and millions of people of Tamil Nadu? Ramamurthy பதிவு செய்தார். நாம என்ன வார்த்தையால சொல்வது? பஞ்சை பராரிகள் தலையிலே அடித்துக் கொண்டு அழுதார்களே, அதை விட என்ன மரியாதை? கேரளத்தின் பிரதமராக EMS Namboodiripad தலையிலே துண்டு போட்டுக்கொண்டு அண்ணாவினுடைய சவ அடக்கத்தில் பொட்ட வெயில்ல நின்றார். அவ்வளவு பேர் கதறி கதறி அழுதார்கள். அது ஏன் நடந்தது, எப்படி இத்தனை மக்கள் கூடி அழுதார்கள் என்ற கேள்வியை நீங்கள் கேட்டால் எது வெளிப்படும் என்றால் அது அண்ணாவின் ஆளுமை. அண்ணா யார் என்பது அவர் மறைவிலே தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் வரலாற்றிலேயே இப்படி மக்கள் வருவதற்கு காரணம் என்ன? ஒரே காரணம், இந்த மக்கள் நம்மை வாழ்விக்க வந்த, நம்மை கடைத்தேற்ற வந்த, நமக்கென்று பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரே தலைவன் பேரறிஞர் அண்ணா என்று அவர்கள் உள்ளத்திலே அது எழுதப்பட்டு விட்டது.
அந்த நம்பிக்கையோடு அண்ணாவை பார்த்தார்கள். அவர் நெற்றியிலே எழுதப்பட்டிருந்தது. கூட பதவிக்காக இருந்தவர்களுக்கு அந்த நெற்றியிலே எழுதப்பட்ட வாசகம் தெரியாமல் இருந்திருக்கலாம். அண்ணா ஒரு கருவியாக இருந்திருக்கலாம். இன்றைக்கு கூட அண்ணாவின் பெயர் கருவியாக பயன்படுத்தப்படலாம். ஆனால் மக்களுக்கு முன்னால் அந்த நெற்றியில் நான் தான் உங்களுக்கு இருக்கிற மனிதன் என்ற எழுத்து பொறிக்கப்பட்டிருந்தது. அதை மக்கள் பார்த்தார்கள். அண்ணா அவர்கள் அந்த நம்பிக்கையை உருவாக்கி அதை காப்பாற்றி வைத்திருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்காகவே அவர் வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் இருந்தவர். அந்த இருக்கிற ஒரு தலைவன் போய்விட்டானே, இனி நமக்கு கதி யார் என்று கதறி அழுதார்கள். அந்த அழுகையை வேறொரு தலைவருக்காக இனி யாரும் அழப்போவதில்லை. மகாத்மாவுக்கு அழுதிருக்கலாம். மகாத்மாவுக்கு பின்னால் மனப்பூர்வமாக மக்கள் அழுதது அண்ணாவுக்காக. ஏன் அப்படி அழுதார்கள்? அப்படி அழச் செய்தது என்ன? அவர் என்ன கடவுள் அவதாரமா? வரமாங்கி வந்தவரா? ஒரு ஏழை நெசவாளர் குடும்பத்திலே பிறந்தவர். அவருக்கென்று பின்னணி இல்லை, பெரிய வரலாறு இல்லை, அவர் வீட்டிலே யாரும் படித்தவர்கள் இல்லை. அவரை உயர்ந்த எண்ணங்களை உருவாக்குவதற்கான பயிற்சி கொடுப்பதற்கு கூட ஆட்கள் இல்லை. 3 தாய்களுக்கு ஒரு ஆண்மகன், பட்டம்மாள், பங்காரம்மாள், ராஜாமணி அம்மாள் என்ற 3 அக்காள் தங்கைகளுக்கு கிடைத்த ஒரே பிள்ளை அண்ணா. எப்படியோ அவருக்கு பின்னால் இந்த புகழ் உறவு வரப்போகிறது என்று தெரிந்ததோ என்னவோ அண்ணாதுரை என்று பெயர் வைத்தார்கள். அந்த பெயரே அந்த உறவை மக்களோடு உருவாக்கியது. அப்படிப்பட்ட ஏழை குடும்பத்திலே பிறந்த அண்ணா இறக்கும் பொழுது இந்த தமிழகத்தின் துக்கத்தை எல்லாம் எழுப்பி விட்டு போனாரே, அதுதான் அவர் வாழ்க்கையில் செய்த சாதனை. அண்ணா அவர்களும் இந்திய வரலாற்றில், உலகத்தில் யாரோ இந்திய வரலாற்றில் யாருடனும் சண்டை போடாமல், பதவிக்கு போட்டியிடாமல், வஞ்சனை செய்யாமல், பொய் சொல்லாமல், ஏமாற்றாமல், எந்த எத்துத்தனமும் செய்யாமல் தலைவர்களாக மலர்ந்தவர்கள் இரண்டே பேர். ஒன்று மகாத்மா, இன்னொன்று அண்ணா.